காலை தூக்கி நின்று ஆடும் தெய்வமே ஒரு காலை தூக்கி நின்று ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே. ஒரு காலை தூக்கி நின்று ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே. வேலை தூக்கும் பிள்ளை தன்னை பெற்ற தெய்வமே. வேலை தூக்கும் பிள்ளை தன்னை பெற்ற தெய்வமே. மின்னும் புகழ் சேர் தில்லை அம்பலத்தில் ஒரு காலை தூக்கி நின்று ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கியாள் தெய்வமே. செங்கையில் மான் தூக்கி சிவந்த மழுவும் தூக்கி அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி செங்கையில் மான் தூக்கி சிவந்த மழுவும் தூக்கி அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி கங்கையை திங்களை கதித்த ஜடையில் தூக்கி கங்கையை திங்களை கதித்த ஜடையில் தூக்கி இங்கும் அங்குமாய் தேடி இருவர் கண்டறிய இங்கும் அங்குமாய் தேடி இருவர் கண்டறியாத காலை தூக்கி நின்று ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே. நந்தி மதளம் கொட்ட நாரதர் யாழ் தூக்க தொந்தோமென்றையன் தாளம் சுருதியோடு தூக்க நந்தி மத்தளம் கொட்ட நாரதர் யாழ் தூக்க தொந்தோமென்ற என் தாளம் சுருதியோடு தூக்க சிந்தை மகிழ்ந்து வானோர் சென்னி மேல் கரம் தூக்க சிந்தை மகிழ்ந்து வானோர் சென்னி மேல் கரம் தூக்க முந்தும் வலிவுடைய முயலகள் உன்னை தூக்க முந்தும் வலியுடைய முயலகள் உன்னை தூக்க காலை தூக்கி நின்று ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே.